நிஜமான நீங்கள் தேடி அடையப்பட வேண்டியதில்லை. ஜஸ்ட் நீங்க உங்களை ரிமெம்பர் பண்ணி விழித்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். நீங்கள் உங்களை தேட வேண்டியதில்லை. நீங்கள் யாராக இருக்கின்றீர்கள் என்று விழித்து கொண்டுங்கள், அது போதுமானது. உங்களை நினைவுபடுத்திக் கொண்டு, you just have to remember you. நீங்கள் எதுவாக மூளைச்சலவை செய்யப்பட்டிருக்கிறீர்களோ அதைவிட நீங்கள் அதிகமானவர், அதை தாண்டியவர் என்று எப்போதும் உங்களுக்கு தெரியும். இந்த ஆசை, அச்சம், சுகம் எனும் உலகத்தாலே இழுத்தடிக்கப்படுகின்ற உங்கள் பேர், உடல் போன்றவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நீங்கள் இருக்கின்றீர்கள் என்பது எப்போதும் உங்களுக்கு தெரியும். உங்களுக்குள் இருக்கின்ற ஏதோ ஒன்று பரந்ததும் விரிந்ததும் மிகவும் பழமையானதும் ஒளி வடிவமாய், அறிவே வடிவமாய், முழுமையானதும் தெளிவானதுமாய் இருக்கின்றது. அதனுடைய ஒளி எப்போதும் உங்கள் மீது பட்டுக்கொண்டே இருக்கின்றது. The quantum you is not something you find, it is something you remember. You have always known you were more than conditioning, more than anxieties wrapped in a name and body. Something within you is vast, ancient, luminous, eternal, conscious. That subtle glow behind your thoughts, stillness, that is fullness. Purna, not shunya. You are the ocean in a drop. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். You are not a drop in the ocean, you are a ocean inside a drop. நீங்கள் கடலின் ஒரு துளி அல்ல, ஒரு துளிக்குள் இருக்கும் கடல். நீங்கள் கடலில் இருக்கும் ஒரு துளி அல்ல, ஒரு துளிக்குள் இருக்கும் கடல்.